பங்கு வர்த்தகம், பங்கு வர்த்தகத்தில் லாபம். பங்கு வர்த்தகத்தில் லாபம் எடுக்கிறதுங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கனவாக இருக்குது. அது ரொம்ப பேருக்கு கை கூடுறதில்ல. நாங்கள் கடந்த 2 மாதங்களாக இந்த வர்த்தகத்தை பண்ணி அக்டோபர் சீரீஸில் எவ்வளோ லாபம் பண்ணோங்கிறத நாங்கள் திரையில் காமிச்சோம். இப்போ நவம்பர் சீரீஸும் முடிஞ்சிருக்கு. இதையும் இந்த வீடியோவில் எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இல்லாமல் எந்த ஒரு 5 பங்குகளை வாங்கினா லாங் டேர்முக்கு சௌகரியமாக வச்சுக்க முடியும், நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala Finance அப்படிங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்கானம்.
வணக்கம் சார், காலை வணக்கம். சொல்லுங்க.
சென்ற வாரம் நம்ம சில பங்குகளை பற்றிலாம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ்லாம் இருக்குது.
இந்த வாரம் 5 கம்பெனி சொல்லுங்க சார், எந்தெந்த கம்பெனி?
வேறு 5 நிறுவனங்களை பற்றி நம்ம இந்த வாரம் பேசுவோம்.
சொல்லுங்க சார்.
முதல் நிறுவனம் வந்து ஜிந்தால் சா லிமிடெட்.
ஓகே.
இவங்க வந்து saw pipes, ductile iron pipes, carbon alloy stainless steel pipes, pellets அதெல்லாம் பண்ணுறாங்க. இவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இவங்க ஃபினான்ஷியல்ஸ்லாம் நீங்கள் பார்த்து வச்சுருக்கீங்க, அதை கொஞ்சம் படிச்சிருங்க என்னென்னு சொல்லி.
இந்த கம்பெனி வந்து நெட் சேல்ஸ் வந்து 2023 செப்டம்பர்ல 5466.13, 2024 செப்டம்பர்ல 5571.9292. Quarterly net profit வந்து September 23 375.74 crore, September 24 499.61 crore. EBITDA வந்து செப்டம்பர் 23ல 826.92, 24ல வந்து 944.49 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் வந்து 23ல 11.82, செப்டம்பர் 24ல 7.85.
ஸோ இவங்க ப்ராஃபிட்டு வந்து இந்த குவார்ட்டரில் அங்கே அதிகமாக இருக்குது.
ஆமா.
நெட் ப்ராஃபிட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க சார்ட்டை அனலைஸ் பண்ணிடலாம், என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு.
ஸோ ரஃப்லி வந்து லாஸ்ட் இயர்லலாம் 100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருந்தது. இப்போ 300 ரூபா கிட்டே இருக்குது. 308 ரூபா க்ளோஸ் ஆகிருக்கு.
ஓகே.
ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கி வந்து லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோவுக்கு வாங்கி வச்சுக்கலாம். அடுத்த கம்பெனி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து அமல் லிமிடெட். இவங்க
ஏஎம்ஏ அதுவா?
வந்து ஆமாம், இவங்க வந்து chemical industry, oleum, sulphuric acid, sulphur dioxide இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து குஜராத்தில் இருக்குது.
ஓகே.
ஸோ இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் மட்டும் கொஞ்சம் படிச்சிருங்க.
September net sales September 2023ல 22.2 crores, September 24 30.06 crore. Quarterly net profit வந்து September 23 1.71 crore, September 24 5.53. EBITDA வந்து 23ல செப்டம்பர் 23ல 5.23, September 24 9.43. EPS வந்து செப்டம்பர் 23ல வந்து 1.39, September 24ல 4.47 sir.
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க சார்ட் பார்த்துடலாம். அமல். ஸோ அரௌண்ட் 23 லாஸ்ட் இயரில் வந்து 215, 220 அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ 450 ருபீஸ் போயிருக்கு. இப்போ மார்க்கெட்டில் வந்து ரீசெண்டாக கிராஷ் எல்லாம் கவலைப்படாமல் இது ஆனால் மேலே தான் ஏறிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஸ்டாக் தான். இதையும் வாங்கி போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இதுக்கு அடுத்த நிறுவனம் வந்து கணேஷ் ஹவுசிங் கார்பரேஷன் லிமிடெட். இவங்க வந்து அகமதாபாத் ஹெட் குவார்ட்டர்ஸு. நிறைய residential project, industrial project எல்லாமே நிறைய பண்ணுறாங்க. பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸை படிச்சிருங்க.
நெட் சேல்ஸ் வந்து 23 செப்டம்பர் 2023ல 163.35, September 24ல 237.22. Quarterly net profit வந்து September 23 86.01 crore.
இதெல்லாம் க்ரோர் எல்லாமே க்ரோர்ஸ்.
September 20 எல்லாமே க்ரோர் தான். September 24ல 158.48 crore. EBITDA வந்து செப்டம்பர் 23ல 122.14, September 24ல 215.03 crore. EPS வந்து செப்டம்பர் 23ல 10.31 crore, sorry 10.31. இது வந்து செப்டம்பர் 24ல 19.01. That also increased.
So இதனுடைய சார்ட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். கணேஷ் ஹவுசிங் இப்போ லாஸ்ட் இயரில் அரௌண்ட் 400 ருபீஸ் இருந்தது. இப்போ 1200 இருக்குது. 1248இல் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த ரீசெண்ட் கரெக்ஷனு கிராஷில் கூட இது கூட கவலைப்படாமல் மேலே தான் போயிட்டுருக்கு. ஸோ இது ரியல் எஸ்டேட் கம்பெனிங்கிறதுனால மக்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது, கண்டிப்பாக மேலே தான் போகும் அப்படின்னு. ஸோ அடுத்த நிறுவனம் வந்து நம்ம பார்க்க போகிறது பிர்லா மணி, ஆதித்ய Birla capital அவங்க குரூப்போடது.
Okay.
பிர்லா மணி வந்து ஜென்ரலாக வந்து stock broking, mutual fund distribution இதில் தான் மெயினாக இருக்காங்க. ஸோ இவங்க ஃபினான்ஷியல்ஸை கொஞ்சம் படிச்சிருங்க.
நெட் சேல்ஸ் வந்து செப்டம்பர் 2023ல 96.37 crore, September 24ல 125.66 crore. Quarterly net profit வந்து September 23 11.92 crore, September 24 26.69 crore. EBITDA வந்து September 23 40.08 crore, September 24ல 68.30 crore. EPS வந்து September 23 2.11, இது செப்டம்பர் 24ல 4.72. எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு சார்.
ஸோ நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு. இவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸை பார்த்துடலாம்.
ஆமாம் ஆ.
ஸோ லாஸ்ட் இயரில் ஒரு 50 ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து 172 ரூபா இருக்குது. ஸ்டில் இது குட் பை தான்.
ஓகே.
இன்றைக்கும் இதை வாங்கி வைக்கலாம். இப்போ ஸ்டாக் ப்ரோக்கிங் கம்பெனி எல்லாமே வந்து மேலே தான் போயிட்டுருக்கு.
ம்.
நியூவாக அடிஷன்ஸாக வந்து நிறைய டிமேட் அக்கௌண்ட்லாம் புதுசாக எக்கச்சக்கமாக நம்ம இந்தியாவில் வந்துட்டு இருக்குது. இப்போ அது மாதிரி ஐபிஓவும் நிறையா வருது.
ம்.
ஸோ அடுத்த கம்பெனி நம்ம பார்க்க போகிறது Hindustan Steel Works Construction Limited. இவங்க வந்து மெயின்லி ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸில், அது மட்டும் இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸில் அதிலலாம் இருக்காங்க. இவங்க வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் கொல்கட்டா. இவங்க ஃபினான்ஷியல்ஸை நீங்கள் படிச்சிருங்க.
சேல்ஸ் வந்து September 23 1004 crore, 1004.52 crore. September 24ல 1136.92 crore. Quarterly net profit வந்து September 23 100.64 crore, September 24 135.36 crore. EBITDA வந்து September 23 167.48, September 24 221.70 crore. EPS வந்து September 23 2.29, இது September 24 2.74 sir.
Okay, இதனுடைய சார்ட்டை பார்த்துடலாம்.
So last year around 100 rupees 120 rupees இருந்தது. இப்போ வந்து 526 இருக்குது.
Okay okay
so நல்ல க்ரோத் இருக்குது. இதுவும் வந்து ப்ரைஸ் நிறையா அப்ரிஷியேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியும் நம்ம வாங்கி வைக்கலாம். ஸோ இந்த 5 கம்பெனி இன்றைக்கி ரெக்கமெண்டேஷன் பண்ணதெல்லாம் வந்து எப்போல்லாம் கரெக்ஷன் ஆகுதோ அப்போல்லாம் கூட கீழே வந்துச்சுன்னா மறுபடியும் வாங்கலாம். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான ரெக்கமெண்டேஷன்.
okay okay sir, எனக்கு எஃப் அண்ட் ஓ ப்ராஃபிட் சார் லாஸ்ட் மந்த்து இந்த மந்த்து கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதான் நம்ம நவம்பர் சீரீஸ் இப்போ தான் முடிஞ்சுது இந்த வாரம்.
ம்.
ஸோ நம்ம அதை வந்து பேக் ஆஃபீஸில் பார்த்துடலாம். நவம்பர் 1லேருந்து அந்த சீரீஸ் முடிஞ்சது வந்து 28 வரைக்கும் முடிஞ்சது. ஸோ அரௌண்டு 3.71 lakhs வந்து இந்த நவம்பர் சீரீஸில் ப்ராஃபிட் வந்திருக்கு.
ஓகே
இதில் வந்து சார்ஜஸ்லாம் போக 3.66 இருக்குது. ஸோ அக்டோபர்லேயே நம்ம ப்ராஃபிட் காட்டியிருந்தோம். So all together October and November சேர்த்து பார்க்கலாம். So nearly 8.86 lakhs,
okay
charges போக 8.78.
சார், கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுறவங்க எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க சார், அது சொல்ல முடியுமா?
மார்க்கெட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். சில பேர் வந்து சார்ட் அனாலிசிஸ் பண்ணுவாங்க, டெக்னிக்கல்ஸ் பார்ப்பாங்க, அது மாதிரிலாம் நிறைய பார்த்து செய்வாங்க. சில பேர் வந்து இன்ட்ராடேயில் பண்ணுவாங்க. சில பேர் வெறும் நம்பருக்கு மட்டும் பார்ப்பாங்க, நம்பர் எவ்வளோ போயிருக்கு எவ்வளோ வருது அந்த நம்பரில் மட்டும் என்ட்ரி எக்ஸிட்லாம் பண்ணுவாங்க. பட்டு எனக்கு தெரிஞ்ச என்னென்னா, இன்ட்ராடேயில் பண்ணுறவங்கலாம் வந்து ரொம்ப பேர் ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி தெரியல. லூசிங் சைடு தான் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப ரேராக ஒரு 1% 2% இருக்கலாம் இன்ட்ராடேயில் பண்ணுறவங்க. மற்றபடிக்கு இதை ஃபுல் டைமாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதவங்க தான் லாங் டேர்மாக ஹோல்ட் பண்ணுறாங்க, ஈக்விட்டி வாங்கி வச்சு ஹோல்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு பெரிய கிராஷ் வந்தால் அதுக்கப்புறம் அதை ஹோல்ட் பண்ணுறதா விற்கிறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். எந்த இடத்துல ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது, அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணதுக்கப்புறம் கூட ஒரு 30-40% மேலே போகும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குது. ஸோ லாங் டேர்மாகவும் இல்லாமல் இன்ட்ராடேவும் இல்லாமல் ஒரு மீடியம் டேர்மாக பார்க்குறாங்க இல்லையா, 1 month 2 month, அதுவும் பர்டிகுலராக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் செல்லிங் பண்ணுறவங்க, பையிங் பண்ணுறவங்கள செல்லிங் பண்ணுறவங்க, மீடியம் டேர்மாக பண்ணுறவங்க கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இதை தான் வந்து நம்மளுடைய ட்ரைனிங் செஷன்லேயே அதை கொடுக்க போகிறோம். ட்ரைனிங் வர்றவங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி எப்படி ரெகுலராக ப்ராஃபிட் எடுக்கிறத, அது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் மேட்டர் பேசிக்கலாக.
ஒரு வேர்டிங் சேயிங் கூட இருக்குது, நிறைய இடத்துல பார்க்கலாம், கூகுள்லேயே பார்க்கலாம். நம்ம மார்க்கெட்டில் ட்ரேடிங்ன்றது it consist of 10% of buying, 10% of selling. அதாவது நம்மளுடைய மைண்டை யூஸ் பண்ணி 10% டைமில் தான் பை பண்ணுவோம், இன்னொரு 10% டைமில் செல் பண்ணுவோம். மீதி 80% ஆஃப் the டைமில் you have to wait. அவ்வளோதான். பேஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். பொறுமை, வெயிட் பண்ணி அந்த ப்ராஃபிட் எடுக்கணும். ஸோ அவ்வளோதான் அந்த மார்க்கெட்டு. அது தெரிஞ்சிடுச்சுன்னா மோஸ்ட்லி எல்லாருமே சக்ஸஸ் ஆகிடலாம். இப்போ இன்றைக்கி செஷனில் நம்ம ஸ்டாக் பற்றி பார்த்தோம், F&O strategy கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம், நம்ம ப்ராஃபிட் அனாலிசிஸ்லாம் பார்த்தோம். மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் இன்னொரு நல்ல டாப்பிக்கோட இன்னும் வேறு 5 நிறுவனங்கள் பற்றியும் பேசுவோம். அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். நன்றி,
நன்றி சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.